அனைவருக்கும் வணக்கம். நான் மரியசீலன் திலக்ஸ். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்ற உறவுகள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற மிக முக்கியமான விடயங்கள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். உங்களுக்கு தெரியும், இலங்கையின் பல பகுதிகளுக்கும் மிக கனமழை கிடைத்து வருகிறது. வான் கதவுகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. மக்களுடைய குடியிருப்புகளுக்குள் வெள்ளம் புகுந்திருக்கிறது. பல உயிரிழப்பு சம்பவங்களும் பதிவாகி இருக்கிறது. மண் சரிவு சம்பவங்களும் பதிவாகி இருக்கிறது. பலர் இடம்பெயர்ந்து வருகிறார்கள். குறிப்பாக வடகிழக்கு பகுதிகளில் அதிகளவான தாக்கத்தை இந்த புயல் ஏற்படுத்தி வருகிறது. வடகிழக்கு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. அதே போன்று தென்னிலங்கை பகுதிகளும் பல பகுதிகள் நீரில் மூழ்கி இருக்கின்றன. பேரனர்த்தம் ஒன்றிற்கு தயாராக இருக்குமாறு வானிலை ஆய்வாளர்கள் எச்சரிக்கை விடுத்து வருகின்ற நிலையில் இந்த புயல் கடுமையான தாக்கத்தை இலங்கையின் பல பகுதிகளுக்கு ஏற்படுத்தி வருகிறது. அதிக நீர் தேங்கி இருப்பதால் வான் கதவுகளும் திறக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த மழை எதிர்வருகின்ற 30ஆம் திகதி வரை நீடிக்கும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த தாளமுக்கத்தின் தற்போதைய நிலை தொடர்பாக இந்த காணொலியில் விரிவாக பார்க்க போகிறோம். அம்பாந்தோட்டைக்கு தென்கிழக்காக 70 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருக்கின்ற இந்த தாளமுக்கம் தற்போது தீவிர காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறியிருக்கிறது. இது இன்று காலை அம்பாறை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுவதுடன் இது இன்று காலை அம்பாறை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுவதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறையின் தலைவரும் வானிலை ஆய்வாளருமான பேராசிரியர் நாகமூர்த்தி பிரதீபராயா தெரிவித்திருக்கிறார். நவம்பர் டிசம்பர் மாதங்கள் இந்த தாளமுக்க கால பகுதிகளில் முன்னறிவிப்புகளை வெளியிட்டு, வானிலை தொடர்பான முன்னறிவிப்புகளை வெளியிட்டு மக்களையும் விவசாயிகளையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு பணியில் யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமூர்த்தி பிரதீபராயா இந்த பணியை முன்னெடுத்து வருகிறார். அந்த வகையில் அவர் வெளிப்படுத்துகின்ற பல விடயங்கள் 100க்கு 90 வீதமானவை நிகழக்கூடியதாக காணப்படுகிறது. அந்த வகையில் அவர்தான் இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். அதாவது இது தொடர்ந்து கிழக்கு கரையோரமாக நகர்ந்து எதிர்வரும் 28ஆம் திகதி மட்டக்களப்புக்கு மிக அண்மையாகவும், 29ஆம் திகதி திருகோணமலை கண்மையாகவும், பின்னர் முல்லைத்தீவு கண்மையாகவும் நிலை கொள்ளும் வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது இன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று எதிர்வரும் 29 அல்லது 30 அன்று புயலாக மாற்றம் பெறும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே மலாக்கா நீரிணைக்கு அருகில் தோன்றியுள்ள புயலுக்கு சென்யார் என பெயரிடப்பட்டுள்ளமையால் இந்த தாளமுக்கம் புயலானால் அதற்கு ஏமன் நாடு பரிந்துரைத்த டித்வா இயற்கையால் அமைந்த ஏரி என பெயரிடப்படும். இந்த தாளமுக்கம் காரணமாக கிழக்கு மாகாணம் தொடர்ச்சியாக மழையை பெற்று வருகின்றது. கிழக்கு மாகாணத்தில் இந்த மழை எதிர்வரும் 30ஆம் தேதி வரை தொடரும் வாய்ப்பிருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தாளமுக்கத்தால் கிழக்கு மாகாணத்தில் பலத்த மழை பெய்து வருகிறது. பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகிக் கொண்டிருக்கிறது. இந்த மழை வீழ்ச்சி எதிர்வரும் 30ஆம் தேதி வரை தொடரும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்று முதல் கிழக்கு மாகாணத்தில் கனமழை கிடைக்க தொடங்கும். கிழக்கு மாகாணத்திற்கு 27, 28, 29ஆம் தேதிகள் மிக முக்கியமான நாட்களாக அமைந்திருக்கிறதால் கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற மக்கள் தாழ்நில பகுதிகளில் வசிக்கின்ற மக்கள் மிக அவதானமாக இருக்குமாறும் வெள்ள அனர்த்தம் தொடர்பில் எச்சரிக்கையாக இருக்குமாறும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வடக்கு மாகாணத்தில் யாழ்ப்பாணம் தவிர்ந்த ஏனைய மாவட்டங்களுக்கு நேற்று மழை கிடைத்திருக்கிறது. நேற்று இரவு முதல் வடக்கு மாகாணத்தின் மழை படிப்படியாக அதிகரிக்க தொடங்கும். வடக்கு மாகாணத்தில் 28, 29, 30ஆம் திகதிகளில் மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்பிருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கிழக்கு மாகாணத்தில் மிக வேகமான காற்று வீசுகை ஏற்கனவே தொடங்கி இருக்கிறது. இது எதிர்வரும் 30ஆம் திகதி வரை தொடரும். வடக்கு மாகாணத்தில் தற்போது வீச தொடங்கி இருக்கிறது. இது எதிர்வரும் 1ஆம் திகதி வரை தொடரும் வாய்ப்பிருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கிழக்கு மாகாணத்தில் பல குளங்கள் வான்பாய தொடங்கி இருக்கின்றன. ஆறுகள் பெருக்கெடுக்க தொடங்கி இருக்கின்றன. ஆகவே மக்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்க வேண்டும். பல இடங்களில் வெள்ள நிகழ்வுகள் பதிவாக தொடங்கி இருக்கின்றன. மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிறது. கிழக்கு மாகாணத்திற்கு எதிர்வரும் 3 நாட்களும் மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்பிருப்பதனால் தாழ்நில பகுதி மற்றும் வெள்ள அனர்த்த வாய்ப்புள்ள பகுதிகளில் உள்ள மக்கள் மிக அவதானமாக இருப்பது அவசியம் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மிக வேகமான காற்றோடு மழை கிடைக்கும் என்பதால் ஏற்படுகின்ற பாதிப்புகளை தவிர்க்க எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். கிழக்கு மாகாண மக்கள் தயவு செய்து உரிய பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்றி உங்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்துங்கள். வடக்கு மாகாணத்தில் எதிர்வரும் 28 தொடக்கம் மிக கனமழை கிடைக்க தொடங்கும். ஏற்கனவே வடக்கு மாகாணத்தில் சில சிறிய குளங்கள் வான்பாய ஆரம்பித்திருக்கின்றன. கடல் நீரேரிகள் நீர் நிறைந்து முகத்துவாரங்கள் வெட்டிவிடப்பட்டிருக்கின்றன. ஆகவே வடக்கு மாகாணத்தின் தாழ்நில பகுதிகளில் உள்ள மக்கள் எதிர்வரும் 28, 29ஆம் திகதிகளில் மிக எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். மிக வேகமான காற்று வீசுகையும் மிக கனமழையும் கிடைக்கும் என்பதால் வடக்கு மாகாண மக்கள் இந்நாட்களில் மிக அவதானமாக இருப்பது சிறந்தது. அதேவேளை மத்திய தென் ஊவா சப்ரகமுவ மாகாணங்களில் எதிர்வரும் 29 வரை கனமழை தொடரும் வாய்ப்பிருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்பிரதேசங்களின் பல நதிகள் ஏற்கனவே தமது கொள்ளளவை தாண்டி பாய்ந்து கொண்டிருக்கின்றன. பல பிரதேசங்களில் வெள்ள நிகழ்வுகள் பதிவாகி இருக்கின்றன. எனவே இப்பகுதி மக்களும் அடுத்த 3 தினங்களுக்கு மிக அவதானமாக இருப்பது அவசியம் என்றும் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த முன்னறிவிப்பு மற்றும் முன்னெச்சரிக்கைகள் மக்களை அச்சமூட்டுவதற்கானவை அல்ல, மாறாக மக்களை விழிப்பூட்டவும் தயார்படுத்தவுமே என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். தமிழில் ஒரு பழமொழி இருக்கிறது, சிறிய பாம்பானாலும் பெரிய தடி கொண்டு அடிக்க வேண்டும். அதுபோன்றே காலநிலை சார் அனர்த்தங்களை போதுமானதாக தயார்படுத்தல் மூலம் இலகுவாக அதனை நாம் வெற்றி கொள்ள முடியும். ஆகவே நாம் வெளிப்படைந்தமை பாதுகாத்துக் கொள்வோம். தற்போதைய நிலையில் மாதிரிகளின் அடிப்படையிலேயே இந்த முன்னறிவிப்பு வழங்கப்படுகிறது. இதில் மாற்றங்கள் நிகழலாம் என்பதையும் கருத்தில் கொள்ள வேண்டும் எனவும் நாகமூர்த்தி பிரதீபராயா தன்னுடைய அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். ஆகவே இலங்கையின் பல பகுதிகள் தற்போது மிக மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றன. மக்கள் இடம்பெயர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த புயல் அதிக காற்றுடன் பலத்த மழையாக பெய்து வருகிறது. இந்த புயல் அதிக காற்றுடன் நகர்ந்து வருகிறது. ஆகவே அதிக காற்றுடன் மழை பெய்து வருகிறது. அதிகளவான மழை வடகிழக்கில் பதிவாகி கொண்டிருக்கிறது. இந்த அதிக மழையினால் பரீட்சைகள் ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றன. அதே போன்று பாடசாலைகளும் காலவரையின்றி மூடப்பட்டிருக்கின்றன. இந்த வெள்ள அனர்த்தத்தால், இந்த சீரற்ற காலநிலையால் பல பாடசாலைகள் மூடப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் சீரற்ற காலநிலை காரணமாக கிழக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து முஸ்லிம் பாடசாலைகளும் மூடப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கிழக்கு மாகாண ஆளுநரின் ஊடக பிரிவு நேற்றைய தினம் இந்த தகவலை உறுதிப்படுத்தியிருக்கிறது. அதன்படி இன்று முதல் மறு அறிவித்தல் வரும் வரை பாடசாலைகள் மூடப்படும் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதேவேளை கிழக்கு மாகாண முன்பள்ளி பாடசாலைகளுக்கு நேற்றைய தினம் தொடக்கம் எதிர்வரும் 30ஆம் தேதி வரை விசேட விடுமுறை வழங்கப்பட்டிருப்பதாக கிழக்கு மாகாண முன்பள்ளி பணியகத்தின் முகாமையாளர் ஜெயவதனன் அறிவித்திருக்கிறார். நாட்டில் நிலவுகின்ற சீரற்ற காலநிலை காரணமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தன்னுடைய அறிக்கையில் வெளிப்படுத்தியிருக்கிறார். அதே போன்று உயர்தர பரீட்சைகளும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றன. அது தொடர்பாகவும் இந்த காணொலியில் மிகச் சுருக்கமாக பார்ப்போம். 2025ஆம் ஆண்டுக்கான காபோத உயர்தர பரீட்சை 2 நாட்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்திருக்கிறது. பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திக்க லியனகே விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இந்த விடயத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். நாட்டின் பல பகுதிகளில் நிலவும் சீரற்ற வானிலை மற்றும் அனர்த்த நிலைமை காரணமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதன்படி இன்றைய தினம் மற்றும் நாளைய தினமாக இரு தினங்களிலும் பரீட்சை நடைபெறாதென அறிவிக்கப்பட்டிருக்கிறது. புதிய பரீட்சை திகதிகள் குறித்த அறிவிப்புகள் விரைவில் வெளியிடப்படும் என இந்திக்க லியனகே குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே வடகிழக்கில் மற்றும் இலங்கையில் வாழ்கின்ற மக்கள் இந்த காலநிலை தொடர்பில் அதிக கவனம் செலுத்தி மிகவும் அவதானமாகவும் முன்னெச்சரிக்கையாக பாதுகாப்பான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் அறிவிக்கின்றோம்.